எட்டாவது சீர். கவிஞர் ஈரோடு தமிழன்பன். கவிஞர் ஈரோடு தமிழன்பன் இயற்பெயர் நா. ஜெகதீசன். இவர் இருபத்தி எட்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் பிறந்தார். பெற்றோர் ரா. நடராசன், வள்ளியம்மாள். இவர் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வணக்கம் வள்ளுவ எனும் நூலிற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார். எட்டாவது சீர். ஏழாவது சுரம் கதவை இழுத்து மூடியதால் எட்டாவது சுரம் ஏமாந்து திரும்பியிருக்கலாம். ஆனால் இசை தேவதை ஆலாபனையை நிறுத்திவிட்டு கதவை திறக்க ஓடியிருக்க மாட்டாளா? ஏழு வண்ணவில் எழுதி வைத்திருக்கலாம் வாசலில். எட்டாவது வண்ணத்திற்கு இங்கு இடமில்லை. அதற்காக உறங்க முடியாத வானம் நிறங்கள் நீங்கிய இரவு படுக்கையில் வருந்தி அழுதிருக்காதா? வாரத்திற்குள் வந்துவிடத் துடித்த எட்டாவது கிழமை ஞாயிறு அந்தியில் தீக்குளித்திருக்கலாம். அதனால் மாதத்தின் மார்பு துடித்து வெடித்திருக்காதா? வள்ளுவா, எட்டாவது சீர் உன்னை தேடி வந்தபோது என்ன செய்தாய்? போடுவதற்கு ஒன்றுமில்லை போ என்று வாசல் யாசகனை வீடுகளில் விரட்டுவது போல் விரட்டிவிட்டாயா? எட்டாவது சீர் ஏன் உனக்கு தேவைப்படவில்லை? யாப்பு கூப்பிட்டு மிரட்டியதால் ஏற்பட்ட அச்சமா? ஏழு சீர்களில் ஒளி தீர்ந்து போனதா? ஈற்று முச்சீரடியில் உனக்கும் மூச்சு முட்டியதா? காசும் பிறப்பும் உன்முன் வந்து கண்களை கசக்கினவா? நாளும் மலரும் நச்சரித்தனவா? இல்லை, எட்டாவது சீர்தான் அடுத்த குறளின் முதற் சீரா? அப்படியே ஆனாலும் கடைசி குறளின் காலடியே எட்டாவது சீர். ஒன்று தோளில் என்னை தூக்கிக்கொள் என்று கெஞ்சி இருக்குமே. கடலின் கடைசி அலையின் தாகத்தை தணிப்பது என் வேலை இல்லை என்கிறாயா? சிந்தனைகளை எண்ணியவனே நீ சீர்களை எண்ணவில்லையோ? உனக்கு எண்ணங்களே முக்கியம், எங்களுக்கோ எண்ணிக்கையே முக்கியம். ஏழு சீர்களில் சொன்னதே எதற்கு என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஏன் எட்டாவது சீர்கவலை உனக்கு என்கிறாயா? போதைப் பொருளுக்கு அறத்தையும் இன்பத்தையும் அவசரமாய் அடகு வைப்பவர்கள் நாங்கள். அப்படித்தான் இருப்போம். வீடு தேடுகிற வெறியில் அறம் பொருள் இன்பத்தை மிதித்து கொண்டு ஓடுகிறவர்கள் நாங்கள். அப்படித்தான் இருப்போம். வீடு தேடுகிற வெறியில் அறம் பொருள் இன்பத்தை மிதித்து கொண்டு ஓடுகிறவர்கள் நாங்கள். அப்படித்தான் இருப்போம். இலக்கணக்காரன் இப்போது எப்படி இயங்குகிறான் தெரியுமா? எட்டாவது சீருக்கு இடம் தந்திருந்தால் இன்னும் ஏதேனும் சொல்லியிருப்பாயோ? வாய்ப்புள்ளவன் அந்த ஒரு சீரில் சிந்தித்து வரிகளை சமப்படுத்தட்டும் என நான் தான் விட்டு வைத்திருக்கிறேன் என்கிறாயா? என்னோடு நிறைவடைந்து விடவில்லை, சிந்திக்க இடம் இன்னும் உண்டு என்பதை கோடிட்டு காட்டுகிறாயா? உண்மையின் உள்ளத்திலிருந்து பேசுபவர் எவரோ அவரே நீ எழுதாது விட்ட எட்டாவது சீரா? ஆனால் வள்ளுவா, எட்டாவது சீர்களெல்லாம் இப்போது உன் சிலை முன் உண்ணாவிரதம் இருக்கின்றன. என்ன கோரிக்கை தெரியுமா? திரும்பவும் நீ வந்து இன்னொரு திருக்குறள் எழுதும்போது ஏழு சீர்களுக்குள் இடம் தர வேண்டும்.
இக்கவிதையில் தனக்கே உரிய பாணியில் சமூக அவலங்களை எள்ளி நகையாடுகிறார். உலகில் பெரும்பாலும் ஏழாம் எண் அதிர்ஷ்டகரமான எண்ணாக பார்க்கப்படுகிறது. எட்டாம் எண்ணிற்கு முக்கியத்துவம் தரப்படுவதில்லை. இதை பற்றியே இக்கவிதையில் பேசுகிறார். ஒன்று, இசை. இசையில் ஏழு சுரங்கள் மட்டுமே உள்ளது. அதில் எட்டாம் சுரம் வந்தால் கூட இசை தேவதை அதனை ஓடோடி சென்று வாசற்கதவை திறந்து வரவேற்றிருக்க ஓடியிருப்பாள் என்கிறாள். ஏனென்றால் இசைக்கு எல்லையோ கட்டுப்பாடோ இல்லை. வானவில். வானவில்லில் நிறங்கள் ஏழு. அதில் எட்டாவது நிறம் எட்டாவது நிறம் இல்லை என்று வானம் இரவில் தன் வண்ணங்களை காணவில்லை என்று அழுதிருக்கும் என்கிறார். வாழ்க்கை யாருக்கும் நினைத்தபடி அமைவதில்லை என்று வானவில் உணர்ந்திருக்கும் என்று கூறுகிறார். வாரத்தில் ஏழு நாட்கள். வாரத்தின் நாட்கள் ஏழு. எட்டாவது கிழமைக்கு ஒருவேளை இருந்திருந்தால் காலத்தின் அளவு கூடி மாதத்தின் மார்பு துடித்து வெடித்திருக்கும் என்கிறார் கவிஞர். ஏழு சீர். குறள் குறள் வெண்பாவால் ஆனது. ஏழு சீர்களில் ஏழு சீர்கள் மட்டுமே இருக்கும். அது ஏன் என வினவுகிறார். எட்டாவது சீர் வந்தபோது என்ன செய்தாய் என வள்ளுவனை கேள்வி கேட்கிறார். வாசலில் நிற்கும் யாசகனை ஒன்றுமில்லை போ என விரட்டியதைப் போல் விரட்டினாயா, இல்லை யாப்புக்கு அஞ்சி இடம் தராமல் விட்டுவிட்டாயா என கேட்கிறார். வாய்ப்பாடுகளான காசு, பிறப்பு, நாள், மலர் ஆகியவை எட்டாவது சீர் வந்தால் நாங்கள் பொறுப்பேற்க முடியாது என்று நச்சரித்திருக்கலாம். எட்டாவது சீர்தான் அடுத்த குறளின் முதல் அடியாக இருக்கின்றதோ என்று எண்ணினால் இல்லை, ஏனெனில் கடைசி குறளின் காலடி என்னை தோளில் வைத்துக்கொள் என்று கெஞ்சியிருக்குமே என கேட்கிறார். கடலின் கடைசி அலையின் தாகத்தை தீர்ப்பது என் வேலை அல்ல என்று கடைசி குறளின் ஆசையை நிராகரித்து விட்டாயோ என வள்ளுவனிடம் கேள்வி கேட்பது போல் பதிலையும் அவரே குறிப்பிடுகிறார். சிந்தனைகளை எண்ணிய வள்ளுவர் சீர்களை எண்ணவில்லை. ஆனால் நமக்கோ எண்ணிக்கைதான் முக்கியம். அவர் தந்த கருத்துக்களை ஆராய் ஆராய்வதை விட்டு ஏன் அவர் ஏழு சீர்களுக்குள் திருக்குறளை அமைத்திருக்கின்றார் என்று ஆராய்கின்றோம். ஏழு சீர்களில் சொன்னதையே நாம் பின்பற்றுவதில்லை, பிறகு எதற்கு எட்டாவது சீர்கவலை என்று வள்ளுவர் கேட்பதாக கூறுகிறார். வள்ளுவரின் ஏழு சீர்களில் சொன்னவையே வாழ்க்கைக்கு போதுமானவை, அதையே நாம் பின்பற்றவில்லை என்பதை கேலி பேசுகிறார் கவிஞர். அருள் அறம் பொருள் இன்பம் பற்றி பேசியுள்ள வள்ளுவர் வீடு பேறு பற்றி தனியாக கூறவில்லை. காரணம், அறவழியில் பொருளீட்டி இல்லற வாழ்க்கையை இன்பமாய் பிறருக்கு உதவுவதோடு வாழ்ந்தால் தனியாக வீடு பேருக்கென்று துறவரம் மேற்கொள்ள வேண்டுவதில்லை என்பதே வள்ளுவரின் கோட்பாடு. ஆனால் நாம் பொருளுக்காக அறத்தையும் இன்பத்தையும் விட்டு ஓடுகின்றோம். ஆனால் இறுதியில் வீடு பேற்றை அடையும் ஆசையில் அறம் பொருள் இன்பம் மூன்றையும் மிதித்து கொண்டு ஓடுகிறோம் என்கிறார்.
இந்த வரிகளில் மக்களின் செயல் மீதும் சமூகத்தின் மீதும் அவருக்குள்ள ஆதங்கம் வெளிப்படுகிறது. இலக்கணத்தின் மீது ஆர்வம் உள்ளவன் எட்டாவது சீருக்கு இடம் தந்திருந்தால் இன்னும் ஏதேனும் செய்தி கிடைத்திருக்குமே என்று ஏங்குகின்றான். வாய்ப்புள்ளவர்கள் சீர்களை சமப்படுத்தட்டும் என்று வள்ளுவர் அதை விட்டுவிட்டார் என்று நினைக்கின்றேன். உண்மையில் உள்ளத்திலிருந்து பேசுபவர் எவரோ அவரே வள்ளுவர் எழுதாமல் விட்ட எட்டாவது சீர் என்ற என்கிறாயா என வள்ளுவனை பார்த்து கேட்கிறார். மீண்டும் நீ வந்து இன்னொரு திருக்குறள் படைக்கும்போது ஏழு சீர்களுக்குள் இடம் தர வேண்டும் என்று எட்டா